வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டென்த் லெசனில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற லெசன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மிதவாதிகள் தீவிரவாதிகள் பற்றி கொடுத்துருப்பாங்கப்பா. இதில் என்ன இயக்கம் வந்துச்சு, யார் எதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, யார் எதில் சக்ஸஸ் ஆனாங்கங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வந்து பிளாசிக் போர் நடைபெற்றது. இது யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியான ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் தலைமை தளபதி ராபர்ட் கிளைவ் அவங்களுக்கும் வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் இந்த பிளாசி போர் நடைபெற்றது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் இதில் ஜெயிச்சிருக்கோம். அவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்காள நவாப்போட சிராஜ் உத்தௌலாவோட சித்தப்பா வந்து மீர் ஜாபர் அப்படிங்கிறவங்க வந்து ரகசியமாக வந்து ஆங்கிலேயருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மீர் ஜாபருக்கு வந்து சிராஜ் உத்தௌலாவுக்கு வந்து துரோகம் பண்ணியிருப்பார். அதனால் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து எளிமையாக இதில் ஜெயிச்சிருப்பாங்க. அதில் ஜெயிச்சோன்னா அவங்க மீர் ஜாபருக்கு வந்து அந்த நாட்டை ஆள்றதுக்கான பர்மிஷனை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மீர் ஜாபர்கிட்டருந்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து பெற்றிருக்கும். இதை வச்சு அவங்களோட ஆங்கிலேயர்களோட ஜவுளித்துறையை அதிவேகமாக இயந்திரமாக இயந்திரமயமாக்க வந்து இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. அப்படி செலவு பண்ணும்போது நம்ம இந்தியாவோட இந்தியாவோட இருந்த தொழில்கள் எல்லாமே முடக்கத்தை பெற்றிருக்கும். அப்படி முடக்கத்தை பெற்றோம்னா விவசாய கிளர்ச்சிகளும் பழங்குடியின கிளர்ச்சிகளுமே ஏற்பட்டிருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்த கிளர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபராசி இயக்கம் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும். அதை யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஜி சரியத்துல்லா அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஃபராசி இயக்கத்தை வந்து தொடங்கினாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் சரியத்துல்லா மறைந்த பிறகு வந்து இந்த கிளர்ச்சியை அவரது மகன் வந்து டுடுமியான் அப்படிங்கிறவங்க தலைமை ஏற்று கொண்டு போனாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, யா யாருமே வரி செலுத்தாதீங்க அப்படின்னு விவசாயிகளை வந்து கேட்டுக்கிட்டாங்க. இவங்க வந்து நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதை வாடகை வசூலிக்கிறது அல்லது வ வரி விதிப்பது அப்படிங்கிறது இறை சட்டத்துக்கு எதிரானது, அதனால யாரும் வரி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் இந்த டுடுமியா மறைந்த பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல நோவாமியான் அப்படிங்கிறவங்க இந்த இயக்கத்தை வந்து மீண்டும் உயிர் பெற்றல செஞ்சுருப்பாங்க. அப்போ இந்த ஃபராசி இயக்கத்தில் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, இதை ஸ்டார்ட் பண்ணவங்க சாஜி சரியத்துல்லா. எப்பன்னா நீங்கள் பதினெட்டு பதினெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபராசி இயக்கம் பதினெட்டு பதினெட்டு அப்படிங்கும்போது ஈஸியாக ஞாபகம் வச்சிடும். அவங்க ஃபராசி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு அப்புறம் யார் பொறுப்பேற்றாங்கன்னா டுடுமியான் வந்து தலைமை பொறுப்பேற்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிலம் கடவுளுக்கு சொந்தம் அப்படின்னு அறிவிச்சாங்க.
டுடுமியானுக்கு அப்புறம் வந்து இதை யார் வழிநடத்தி கொண்டு போனாங்க அப்படின்னா நோவாமியான். மொதல் வந்து சரியத்துல்லா, அப்புறம் டுடுமியான், அப்புறம் நோவாமியான். இந்த மூணு பேர் தான் பராசி இயக்கத்தில் வராங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வாகாபி கிளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகாபி கிளர்ச்சிங்கிறது ஆங்கில ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்கும் எதிராக வந்து தொடங்கப்பட்டது. இது வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வாக்கில் தோன்றியது தான் இந்த வா இந்த தோன்றியது தான் இந்த வாகாபி கிளர்ச்சி அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வாகாபி கிளர்ச்சி எங்கே தோன்றுச்சு அப்படின்னா வங்காளத்தில். யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக வந்து தொடங்கப்பட்டது. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில். நான் ஏழு நாள் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வருதுலப்பா, கடைசி ஏழு வாகாபி அப்படிங்கிறத ஹாப்பி அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஏழு நாள் ஹாப்பியாக தான் இருப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வாகாபி இயக்க கிளர்ச்சி வந்து இஸ்லாமிய மத போதகர் டுடுமீர் அப்படிங்கிறவங்க தான் இந்த கிளர்ச்சியை வந்து தலைமை ஏற்று நடத்தினாங்க அப்படிங்கிறாங்க. ஜமீன்தார முறையினால் ஒடுக்கப்பட்ட இஸ்லாமிய விவசாயிகளுக்கு மத்தியில வந்து அவங்க செல்வாக்கு மிக்க நாயகராக திகழ்ந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த வாகாபி கிளர்ச்சி வந்து ஒரு இஸ்லாமிய மத போதகர் நடத்தின கிளர்ச்சி. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டுடுமீர். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல. எங்கன்னா வங்காளத்துல பரசத் அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்க வாகாபி கிளர்ச்சியில நீங்க படிக்க போறீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பழங்குடியினர் கிளர்ச்சி. பழங்குடியினர் கிளர்ச்சியில யார் யார் வராங்கன்னா ஆங்கில ஆட்சியின் கீழே வந்து இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையா அரசு வனங்கள் குறித்து நேரடியான தனி உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு வர்த்தக நடவடிக்கையை வந்து அந்த ஆங்கில ஆட்சியில வந்து கொண்டு வராங்க. அப்படி அவங்க கொண்டு வர்றதுனால இவங்க ஆதிவாசிகள் வந்து நிலத்தின் பெரும்பகுதியை இழக்கப்பட்டு அவங்க வந்து தாங்க பாரம்பரியமா குடியிருந்து வந்த பகுதியை விட்டு இடம்பெயர்ந்து வாழ வந்து அவங்க நேரிடுது. இதனால சில கிளர்ச்சிகள் ஏற்படுது. அது ஃபர்ஸ்ட் என்ன கிளர்ச்சி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கோல் கிளர்ச்சி. அந்த கோல் கிளர்ச்சி எங்க ஏற்பட்டுச்சுன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூங் ஆகிய இடங்கள்ல தான் இந்த கோல் கிளர்ச்சி நடைபெற்றது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடி கிள கிளர்ச்சி தான் இந்த கோல் கிளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் அப்படிங்கிறவங்க தலைமையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்துச்சுங்கிறாங்க. அப்போ கோல் கிளர்ச்சி எங்க நடைபெற்றுச்சுன்னா ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில. எப்போ நடைபெற்றுச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. ஒரே ஒரு கோல் வந்து ஒரே ஒரு கோல் அப்படின்னா குச்சிப்பா, ஒரே ஒரு குச்சி வச்சு அவங்க போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தலைமை ஏற்றவங்க யாருன்னா பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் அவங்க தான் தலைமை ஏற்று நடத்தினாங்க. இவங்க வந்து வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர் ஆகியோரோட வந்து அவங்களுக்கு எதிராக தான் இந்த போட்டியை வந்து இந்த கிளர்ச்சியை வந்து நடத்தினாங்க. இந்த கிளர்ச்சியப்ப அவங்க வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர்கள் ஆகியோர் ஆகியோர்கள் வந்து இவங்க கொன்று குவிச்சாங்க. இவங்க எப்படி இவங்க போராட்டம் இருந்துச்சு அப்படின்னா மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் வந்து வெளியாட்களை வந்து எச்சரிக்கை செஞ்சாங்க. பல வகையில வந்து பழங்குடியின தலைவர்கள் வந்து தங்க கிளர்ச்சி பெற்ற செய்திகளை வந்து பரப்புனாங்க. ஆங்கில அரசு பெரிய அளவிலான வன்முறையை வந்து இந்த இடத்துல வந்து கையாண்டு இந்த கிளர்ச்சியை வந்து அடக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சாந்தல் கிளர்ச்சி. அதுக்கு முன்னாடி இந்த கோல் கிளர்ச்சியில யார் யார் வராங்கன்னு பாருங்கப்பா. கோல் கிளர்ச்சி வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் மற்றும் ஒடிசா பகுதியில சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூர் சிங்பும் ஆகிய இடங்கள்ல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல வந்து நடைபெற்றது. இதை தலைமையேற்றவங்க பிந்த்ராய் சிங்ராய். இது யாருக்காக யாரை யாரை எதிர்த்து நடைபெற்றதுன்னா வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர்களை எதிர்த்து தான் நடைபெற்றது. இதை வந்து ஆங்கில அரசு வந்து வன்மையா வந்து கண்டிச்சு கிளர்ச்சியை வந்து ஒடுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சாந்தல் கிளர்ச்சி. இந்த சாந்தல் கிளர்ச்சி எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கிழக்கு பகுதியில பரவலாக வாழ்ந்த சாந்தலர்கள் நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்குவதற்காக தங்கள் பூர்வீக இடத்தை விட்டு இடம்பெயர வேண்டிய நிர்பந்தத்தில நிர்பந்தத்தால் ராஜ்மஹால் மலைக்குன்றுகள்ல நடைபெற்றது. அதாவது சாந்தலர் அப்படிங்கிற ஒரு பழங்குடி இனம் வந்து அவங்க நிரந்தரமா ஒரு குடியிருப்பு இடத்துல வந்து அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கிழக்கிந்திய கம்பெனிகள் என்ன செய்யறாங்க, ஆங்கிலேயர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு நிரந்தரமான ஜமீன்தார் அப்படிங்கிற ஒரு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பூர்வீக இடத்த விட்டு இவங்கள வெளியில போக சொல்றாங்க. இவங்க ராஜ்மஹால் ராஜ்மஹால் குன்றுகள் இருக்குல்ல, அதை சுத்தி இவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க. அதை விட்டு இவங்க கட்டாயமா அந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்படுறாங்க. ரயில்வே கட்டுமான பணிகளை வந்து ஐரோப்பிய அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் காவலர்களால் வந்து இவங்க வன்முறையா இவங்க ஒடுக்கப்படுறாங்க. வெளியாட்கள் வந்து வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றப்பட சாந்தலர்கள் தங்கள் வாழ்வாதற்கு இந்த மாதிரி சாந்தலர்கள் வந்து அவங்க பூர்வீக இடம், அவங்க அந்த வனங்களை சார்ந்து தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இவங்களை வெளியேற்றணும்னா அவங்க தான் வாழ்வாதற்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம வட்டிக்கு பணம் கொடுப்போரோட வந்து சார்ந்து வாழ்ற மாதிரி அவங்களோட நிலைமை வந்து ஆயிருது. அதனால இவங்க கடைசியில என்ன பண்றாங்க அப்படின்னா வட்டிக்கு பணம் வாங்கி அந்த கடனை கொடுக்க முடியாம கடைசியில இவங்களே ஒரு கொள்ளைக்காரங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆயிடுறாங்க. அதனால இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா நியாயமான குறைகளுக்கும் நீதி கிடைக்க முடியாத சூழ்நிலையில நம்ம வந்து புறக்கணிக்கப்படுறோம் அப்படிங்கிறத அவங்க அதுக்கப்புறம் உணர்றாங்க. உணர்ந்த பிறகு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுல வந்து பீர் சிங் அப்படிங்கிறவங்க தலைமையில வந்து ஒரு ஒரு சமூக கொள்கை நடவடிக்கை வந்து இவங்க நடத்துறாங்க. மகாஜனங்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு எதிராக குறி வச்சு இவங்க நடத்துறாங்க. அப்ப சாந்தலர் கிளர்ச்சி யாரு தலைமையேற்று நடத்துறாங்கன்னா பீர் சிங் அப்படிங்கிறவங்க தான் தலைமையேற்று நடத்துறாங்க. எப்பன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சுல சித்து மற்றும் கண்ணு அப்படிங்கிற ரெண்டு சா சாந்தலர் சகோதரர்கள் வந்து இந்த கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்துறாங்க. அவங்க தலைமையேற்று நடத்தோன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு கடவுள்கிட்ட இருந்து ஒரு தேவ செய்தி வந்திருக்கு அப்படின்னு இவங்க அறிவிச்சோன்ன நிறைய பேர் வந்து இந்த கிளர்ச்சியில வந்து சேர்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதத்துல கிளர்ச்சியின் போது மகாஜனங்கள், ஜமீன்தான்கள், ஆங்கில அதிகாரிகள் ஆகியோருக்கு எதிரான வெளிப்படையான கிளர்ச்சியாக உருவெடுத்தது. இவங்க எப்படி கிளர்ச்சி நடத்துனாங்கன்னா வில் மற்றும் விஷம் தடவிய அம்புகளையும் அம்புகளை வந்து அவங்க மேலே வந்து அவங்க எய்துனாங்க. ப்ளஸ் கோடாரி, கத்தி ஆகியவற்று ஆகியவற்றுடன் ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர் நோக்கி கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்ட போட போ நாங்கள் கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டும் பேரணியாக வந்தும் சென்றாங்க. இதனால் இவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் இந்த சாந்தலர்கள் வசம் இருந்த பகுதியை ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காக வேண்டி ஒழுங்கு ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றிய சட்டம் வந்து நிறைவேற்றுறாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படிங்கிற ஒரு தனி மண்டலத்தை வந்து இந்த சட்டம் வந்து உருவாக்குறதுல நிறைவேற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாந்தல் கிளர்ச்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சாந்தலர்கள் வந்து ஒரு பழங்குடியினர் ஒரு இடத்துல வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ரயில்வே போடுறதுக்காகவும் சில ஜமீன்தார்களை வந்து உருவாக்குறதுக்காகவும் அவங்கள வந்து அவங்க இடத்த விட்டு அவங்கள வெளியேற்றுறாங்க. வெளியேற்றினோன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்ககிட்ட வந்து அவங்க கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு சில நேரம் நமக்கு நியாயமான குறைகளுக்கான நீதி கூட கிடைக்கலன்னு அவங்க உணர்ற வசம் அவங்க கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் இந்த கிளர்ச்சியை யார் செய்கிறாங்க அப்படின்னா பீர் சிங் அவங்க தலைமையில தான் நடக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் சித்து மற்றும் கண்ணு அப்படிங்கிற இரண்டு சாந்தலர்கள் வந்து இதுக்கு பொறுப்பேற்கிறாங்க. அவங்க தலைமை ஏற்றோன்னா புரட்சி வந்து கொஞ்சம் வேகமாக வெடிக்க ஆரம்பிக்குது. ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர் நோக்கி வந்து இவங்க கம்பெனி ஆட்சிக்கு நாங்கள் முடிவு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணியாக வந்து போகிறாங்க. ஆங்கில ஆட்சி வந்து அதிரடி நடவடிக்கையினால இவங்க அதிரடி நடவடிக்கை என்று ஆங்கிலேயர்கள் வந்து சொத்துக்களை வந்து இவங்கெல்லாம் சூறையாடுறாங்க. கடைசியில் ஆங்கிலேயர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த கிளர்ச்சியை முழுமையாக ஒடுக்கிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் சாந்தாளர்கள் வசமிருந்த பகுதியை வந்து ஒழுங்குபடுத்தி சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படிங்கிற ஒரு மண்டலத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்க. நெக்ஸ்ட் என்ன கிளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா முண்டா கிளர்ச்சி. இந்த முண்டா கிளர்ச்சி எங்கே நடைபெறுதுன்னா ராஞ்சியில நடைபெற்றது தான் இந்த முண்டா கிளர்ச்சி. அதுக்கு உலுகுலன் கிளர்ச்சி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த உலுகுலன் அப்படின்னா அது பெரிய கழகம் அப்படின்னு பேராம்பா. இது ஒரு வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கேட்டிருந்தாங்கப்பா. உலுகுலன் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. பெரிய கலன் அப்படிங்கிறது தான். இது பழங்குடியினர் கிளர்ச்சியிலேயே மிக முக்கியமான கிளர்ச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முண்டா கிளர்ச்சி தான். இவங்க வந்து கூட்டாக வந்து நிலத்தை குண்டக்கட்டி அப்படிங்கிற முறையில வந்து விவசாயம் செஞ்சுட்டு வந்தவங்க தான் இந்த முண்டா மக்கள், முண்டா இன பழங்குடியின மக்கள். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு இடத்த வந்து விவசாயம் பண்ணி அதில் வர வருமானத்தை வந்து அவங்க பிரிச்சுக்கிடுவாங்க. அப்படி இவங்க பிரிச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு வரும்போது வர்த்தகர்கள் மட்டும் வட்டிக்கு பணம் கொடுப்பவர் வந்து ஊடுருவி அவங்ககிட்ட அவங்க அதிகமான வட்டிக்கு பணம் கொடுக்கறதுனால அந்த வட்டியை கட்ட முடியாமல் இவங்க மறுபடியும் வறுமைக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி வறுமைக்கு தள்ளப்பட்டோன்னா அவங்க உடனே என்ன செய்வாங்கன்னா அந்த நிலத்தை வந்து அந்த வட்டிக்காரவங்க வந்து அவங்களுக்கு வட்டி கட்ட முடியலன்னா அதை எழுதி வாங்கிக்கிடுவாங்க. அப்படி அவங்க எழுதி வாங்கிக்கிட்டோன்னா அப்போ அவங்க நிலத்துல அவங்க வேலை செய்ய முடியாமல் என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்தவங்க நிலத்துக்கு வந்து இவங்க கூலி ஆளாக போய் வேலை செய்கிற அளவுக்கு இவங்க கொத்தடிமைகளாக வந்து பணியமர்த்தி போகிற அளவுக்கு இவங்க அந்த நிலைமைக்கு வந்து இவங்க வந்துருவாங்க. உடனே என்ன செய்வாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பழங்குடியின மக்களை அவர்கள் வாழும் பகுதியிலிருந்து இடம்பெறச் செய்வது மற்றும் அவர்களை கட்டாய உழைப்பிற்கு உட்படுத்துவது அப்படிங்கிறத பழங்குடியின தலைவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. நாங்கள் எங்கள் பாட்டுக்கு நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் எங்களை கட்டாயமாக இந்த வேலை பாருங்க அந்த வேலை பாருங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்க்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த முண்டா கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா அவங்க தான். அவங்களுமே என்ன சொல்கிறாங்க, தங்களை வந்து கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்லி அவங்கள அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி சொன்னோடனே இதில் வந்து நிறையா பேர் வந்து இந்த பிர்சாவோட கிளர்ச்சியில் வந்து சேர்றாங்க. இவங்க இரவு நேரங்களில் பகலில் வேலை பார்த்துருவாங்க, இரவு நேரங்களில் கூட்டம் நடத்தி நம்ம எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. நெக்ஸ்ட் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு கிறிஸ்மஸ் நாளில் வந்து அவங்க வந்து வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. நிறைய கட்டடங்களை தீக்கிரையாக்குறாங்க. கிறிஸ்துவர மனம் மதம் மாறி இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து இவங்க ரொம்ப கடுமையாக வந்து தாக்குறாங்க. உடனே ஆங்கிலேயர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவங்க கிளர்ச்சியை வந்து இரும்பு கலம் கொண்டு அடக்கிட்டு அடக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி மாதம் வந்து பிர்சா முண்டா வந்து கைது பண்ணுறாங்க. இவங்களை கைது பண்ணோடனே அவங்க பிர்சா முண்டா வந்து சிறையிலே வந்து இறந்தும் போயிடுறாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்புரி குத்தகை சட்டம் அப்படிங்கிற ஒன்றை வந்து நிறைவேற்றி பழங்குடியினருக்குன நிலத்தை வந்து இவங்க தனியாக வந்து பிரித்து கொடுத்துட்றாங்க. அந்த பழங்குடியினர் நில நிலத்துக்குள்ளே வந்து அவங்கள தவிர வேற யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற சட்டமும் வந்து இயற்றுறாங்க. நெக்ஸ்ட்டு அப்போ இந்த முண்டா கிளர்ச்சியில் என்னென்ன நடந்துச்சுன்னு பாருங்க. முண்டா கிளர்ச்சி எங்கே நடந்துச்சுன்னா ராஞ்சி பகுதியில் நடந்துச்சு. உலுகுலன் அப்படின்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா பெரிய கலகம். இந்த முண்டா இன மக்கள் என்ன மாதிரி விவசாய முறையை செஞ்சாங்க அப்படின்னா குண்டக்கட்டி அப்படிங்கிற முறையை விவசாயத்தை தான் செஞ்சாங்க. இவங்க எதனால் இவங்க புரட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கனால இவங்க நிறைய கடனுக்குள்ளாகி அவங்க இடத்த விட்டு அவங்க வெளியேறி போகிறதுனாலையும் இவங்களுக்கு விருப்பம் இல்லாத வேலையை இவங்க அடிமைகள் கொத்தடிமைகள் மாதிரி இவங்க செய்ய வற்புறுத்துறதுனாலையும் அங்கே கிளர்ச்சி வருது. முண்டா கிளர்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா அவர்கள் தான். அவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நாளில் வந்து வன்முறையை வந்து கையில் எடுக்கிறாங்க. நிறைய வந்து பொருட்சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுது. கிறிஸ்துவர்களை வந்து மதம் மாறியவர்களை வந்து முண்டாக்கள் வந்து கடுமையாக தாக்குறாங்க. ஆங்கில அதிகாரிகள் வந்து இதை ஒடுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி மாதம் பிர்சா முண்டா அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணோன்னா அவங்க ஜெயிலையே வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால் இவங்க அடுத்து தலைமை ஏற்று நடத்துறதுக்கு ஆள் இல்லாதனால எளிமையாக இந்த முண்டா கிளர்ச்சியை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஒடுக்கிடுறாங்க. ஒடுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றி பழங்குடியினர் நிலத்தை வந்து பிரித்து கொடுத்துட்றாங்க. அதில் வந்து வேற பழங்குடியினர் இல்லாதவங்க யாரும் உள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை வந்து அவங்க இயற்றி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெருங்கிளர்ச்சி வந்து நடக்குது. இதுதான் முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுல ஆங்கில ஆட்சிக்கு பெரும் சவால் வந்து ஏற்பட்டிருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள மாகாணத்தில் சிப்பாய்கள் கலகமாக உருவெடுத்து இந்த கிளர்ச்சி வந்து பின்னர் வந்து விவசாயிகள் உள்ளிட்ட பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பங்கேற்பதை அடுத்து நாட்டின் எல்லா பகுதியிலுமே இது பரவுச்சு அப்படிங்கிறாங்க.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டாம் நாடு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளில் இது வந்து முக்கியத்துவம் பெற்ற நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளர்ச்சியில் என்னென்ன காரணங்கள், என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பாருங்க. இராணுவ வீரர்களுடன் ஆயுதமேந்திய படைகளும் இணைந்து நடந்த முதல் மாபெரும் புரட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி தான். இரு தரப்புகளும் தூண்டப்பட்டதால் முன்னே முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு கிளர்ச்சி வந்து பெரிய வன்முறையாக வெடிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. கிழக்கிந்திய கம்பெனியின் பணியினை புரட்சி முடிவுக்கு கொண்டு வந்ததுடன் இந்திய துணைக்கண்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு வந்து ஆங்கில மகாராணி நேரடி ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சிக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புரட்சிக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் ரெண்டு முக்கியமான கொள்கை மூலம் அதிக நிலப்பகுதிகளை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுக்கு இணைச்சிக்கிறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலாதிக்க கொள்கை, ரெண்டாவது வாரிசு இழப்பு கொள்கை. மேலாதிக்க கொள்கை என்ன அப்படின்னா ஆங்கிலேயர்கள் தங்களை வானளாவிய அதிகாரம் கொண்ட உயர் அமைப்புகள் அப்படின்னு நினச்சி உள்நாட்டு ஆட்சியாளர்கள் வந்து திறமையற்றவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்த நிலப்பகுதியை வந்து அவங்க இணைச்சிக்கிறாங்க. இதுதான் மேலாதிக்க கொள்கை. நெக்ஸ்ட்டு வாரிசு இழப்பு கொள்கை. அந்த வாரிசு இழப்பு கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மன்னனாக இருக்கிற அரசருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆண் வாரிசை தத்தெடுக்க கூடாது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த மன்னர்கிட்ட இருக்கிற நிலப்பகுதி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆங்கிலேயருக்கு சொந்தமாயிரும் அப்படிங்கிறது தான் இந்த வாரிசு இழப்பு கொள்கை. இதனால் பாதிக்கப்பட்ட இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சதாரா, சாம்பல்பூர், பஞ்சாபின் சில பகுதிகள், ஜான்சி மற்றும் நாக்பூர் ஆகிய வந்து இந்த வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக அவங்க இணைச்சிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய கலாச்சார உணர்வுகள் பற்றி தீவிரத்தன்மை இல்லாதது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து வேலூர்ல சிப்பாய்கள் வந்து சமய குறியீடுகளை நெற்றியில அணிவதற்கும் தாடி வைத்துக் கொள்வதற்கும் தடை விதித்ததோடு ஒரு புதுசாக ஒரு தலப்பாகையும் வந்து அவங்க வட்ட வடிவிலான தொப்பி அணியுமாறு அவங்க சொல்லுவாங்க. அதனை எதிர்த்து வந்து அவங்க வந்து கிளர்ச்சியில செஞ்சிருப்பாங்க. இத்தகைய ஆடை கட்டுப்பாடுகள் வந்து சிப்பாய்களை வந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மதம் மாற செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பயந்தாங்க. அதே போல ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்கத்தா அருகே பாரக்பூர் அப்படிங்கிறதுல சிப்பாய்கள் வந்து கடல் வழியா வந்து நம்ம பர்மாவுக்கு செல்ல வந்து மறுத்தாங்க. ஏன் அப்படின்னா கடல் வழியா போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஜாதியை வந்து நம்ம இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. நெக்ஸ்ட் ஊதியம் மற்றும் பதவி உயர்வுல இவங்க பாரபட்சம் காட்டுனாங்க. சிப்பாய்கள் வந்து அது ரொம்ப சிப்பாய்களை கவலையடைய செஞ்சுச்சு. ஐரோப்பிய சிப்பாய்களோட ஒப்பிடும்போது இந்திய சிப்பாய்க்கு கம்மியான ஊதியம் தான் கொடுத்தாங்க. அது போக அவங்க தரக்குறைவாக வந்து நடத்தப்பட்டாங்க. யாராலன்னு பார்த்தீங்கன்னா மூத்த அதிகாரிகளாக தரக்குறைவாக வந்து நடத்தப்பட்டாங்க. இதனால் வந்து இவங்க இதனால் மன உளைச்சல்ல இருக்கும்போது புதிய என்பீல்டு துப்பாக்கி வழங்கப்பட்ட தோட்டாக்கள் பற்றிய வதந்தி வந்து இந்த புரட்சிக்கு வந்து வித்திட்டது. ஏன்னா அதில் வந்து பசு மற்றும் பன்றி கொழுப்பினால் தயாரிக்கப்பட்ட பசை வந்து அந்த குண்டோட பொதியில வந்து இருக்கும். அதை வந்து இவங்க வாயில கடிச்சு துப்பிட்டு தான் அதை வந்து அந்த குண்டை வந்து அந்த துப்பாக்கிக்குள்ள போடணும். அந்த மாதிரி ஒன்றை கொண்டு வருவாங்க. பசுங்கிறது இந்துக்களுக்கு புனிதமானது, பன்றி அப்படிங்கிறது முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்ட உணவாக இருந்தது. இதனால வந்து கிளர்ச்சி வந்து ஆரம்பிச்சிருச்சு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மங்கள் பாண்டே அப்படிங்கிறவங்க வந்து மங்கள் பாண்டே அப்படிங்கிற பெயர் கொண்ட சிப்பாய் வந்து தனது ஐரோப்பிய மூத்த அதிகாரியை வந்து அவங்க சுட்டுறாங்க. சுட்ட உடனே அவங்கள வந்து கைது செய்ய வந்து மற்ற அதிகாரிகள் வந்து உத்தரவிடும் போது அவங்க கூட இருந்த சக சிப்பாய்கள் வந்து அவங்கள கைது செய்ய வந்து மறுக்கிறாங்க. அவங்க கைது செய்ய மறுக்கணும்னா மங்கள் பாண்டவரும் வேறு சிலரும் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தூக்கிலிடப்படுறாங்க. இதனால மித்த அடுத்த இருக்கிற சிப்பாய்களுக்கு எல்லாமே ரொம்ப மனசு வருத்தமாக போயிடுது. அவங்க வந்து உடனே என்ன செய்கிறாங்கன்னா மற்ற அதிகாரிகள் வந்து கீழ்ப்படியை வந்து மறுக்கிறாங்க. மறுத்த உடனே வந்து மறுத்து அவங்க கீழ்ப்படியை மறுக்கணும்னா அந்த இடத்துல வந்து கலவரம் வெடிக்குது. அந்த கலவரம் வந்து அம்பாலா, லக்னோ, மீரட் ஆகிய இராணுவ குடியிருப்பு பகுதிகளில் வந்து நிகழ்ந்ததாக வந்து தகவல்கள் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கையில இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்றில் வந்து மீரட்ல இருந்து டெல்லி செங்கோட்டையை நோக்கி வந்து ஒரு குழுவாக வந்து சிப்பாய்கள் அணிவகுத்து போகிறாங்க. ஏன்னா அங்கே டெல்லியில் யார் இருக்காங்கன்னா இந்த இரண்டாம் பகதூர் ஷா இருக்காங்க. அவங்கள வந்து இந்த சிப்பாய்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நான் தங்களோட தலைவராக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க இரண்டாம் பகதூர் ஷா வந்து வயது முதிர்வின் காரணமாக அதை ஏற்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க. அவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகின்சா இ ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறவங்க தான் அவங்க மன்னராக வந்து பதவி ஏற்கிறாங்க. இந்த புரட்சி வந்து அடுத்தடுத்து எல்லா இடத்துலையுமே பரவுது. எங்கெங்கே பரவுது அப்படின்னா எங்கெங்கே பரவலான்னு தெரிஞ்சுக்கோங்க. பஞ்சாப் மற்றும் வங்காளத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ஆங்கில ஆட்சி வந்து இந்த புரட்சியினால காணாமல் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதனால உள்நாட்டு கலவரங்களும் ஏற்படுது. வட இந்தியாவில் பாதிக்கப்பட்ட கிராம சமூகத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து இந்த கிளர்ச்சிக்கு வந்து சரிசமமாக வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது போக ஆங்கில இராணுவத்தில் வேலை பார்த்த சிப்பாய்கள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையிலேயே சீருடையில் இருந்த விவசாயிகள் தான். அவங்க வந்து இந்த கிளர்ச்சியை வந்து தனக்கு வந்து ஒரு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த சிப்பாய் கழகத்தை த சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. சிப்பாய் கழகமும் அதனை அடைத்து இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் நடந்த உள்நாட்டு கிளர்ச்சியும் வந்து ஊரக பகுதிகளிடம் வந்து இணைப்பை வந்து இணைப்பை வந்து கொண்டவையா இருக்கு. இதனால வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் அயோத்தி பகுதிகளில் வந்து முதலாவது உள்நாட்டு கிளர்ச்சி வந்து வெடிச்சிருது. இந்த கிளர்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடிய முக்கிய போராட்ட வீரர்கள் யார் யாரு பார்த்தீங்கன்னா கடைசி பேஸ்வா மன்னரான இரண்டாவது பாஜிராவின் தத்துப்பிள்ளை யாருன்னு பார்த்தீங்கன்னா நானா சாஹிப். அவங்க கான்பூர் பகுதியில் வந்து அவங்க புரட்சியை வந்து தலைமை தாங்கி நடத்தினாங்க. நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் தர வந்து கம்பெனி வந்து மறுத்திருப்பாங்க. அதனால அவங்க புரட்சியில ஈடுபட்டாங்க. அப்ப இரண்டாம் பாஜிராவின் தத்துப்பிள்ளை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானா சாஹிப். லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படிங்கிறவங்களும் பிரெய்லியில கான் பகதூர் அப்படிங்கிறவங்களும் தம்ம அவங்க பகுதியில பொறுப்பை ஏற்று வந்து நடத்துனாங்க. இவங்க வந்து ஒரு காலத்துல இந்த பகுதியில வந்து அவர்களுடைய மூதாதையர் இல்லை அவங்களால வந்து ஆட்சி செய்யப்பட்ட பகுதியா இருந்துச்சு. அதை வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிருப்பாங்க. அதுக்காக அவங்க தலைமை ஏற்று நடத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கிளர்ச்சியில மற்றொரு முக்கியமான தலைவரா யார் இருந்தாங்க அப்படின்னா ராணி லட்சுமிபாய் அவங்க தான் இருந்தாங்க. அவங்க வந்து வங்காளத்துல தலைமை ஆளுநரான டல்ஹௌசி பிரபு வந்து லட்சுமிபாயின் கணவர் இறந்த பிறகு அவங்க ஒரு ஆண் பிள்ளையை வந்து அவங்க தத்தி எடுக்க வந்து அவங்க அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால இந்த லட்சுமிபாய் வந்து இவங்க போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. இவங்களை வந்து ஆங்கில அரசு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க அளவு தாக்குதல் வந்து இவங்க நடத்திருப்பாங்க. பகதூர் ஷா பகதூர் ஷா ஜாபர், கன்வர் சிங், கான் பகதூர், ராணி லட்சுமிபாய் மற்றும் பலரும் வந்து இந்த ஆங்கில ஆட்சியை வந்து ஏற்க மறுத்து சிப்பாய்களின் வீர தீரத்தால நிர்பந்திக்கப்பட்ட பலரும் வந்து இந்த இதுல வந்து கிளர்ச்சி பண்ணதில் அவங்க அடங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிளர்ச்சியை இவங்க எப்படி அடக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாத தொடக்கத்துல வந்து தில்லி, மீரட், ரோஹில்கண்ட், ஆக்ரா, அலகாபாத், பனாரஸ் ஆகிய மன்றங்களின் படைகள் வந்து ஆங்கில கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்துடுறாங்க. கடுமையான இராணுவ சட்டம் போட்டு இந்த கிளர்ச்சியை வந்து அவங்க அடக்குறாங்க. இந்த கிளர்ச்சி தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த கிளர்ச்சி வந்து ஒருங்கிணைக்கப்பட்டது மற்றும் திட்டமிட்டப்பட்டது அப்படின்னு எந்த ஆதாரமுமே இல்லை, அது தானா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. தில்லியை வந்து முற்றுகையிட்ட பிறகுதான் அண்டை மாநிலங்களின் ஆதரவை வந்து அவங்க பெற முயற்சிச்சாங்க அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான தேவையான ஆயுதங்கள் வந்து அவங்க தேவைப்படும் போது கிடைக்கல அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து காலனி அரசுக்கு விசுவாசமாக அல்லது ஆங்கில அதிகாரத்தை அறிந்து கொண்டு அச்சப்பட்ட இந்திய அரசர்களும் ஜமீன்தார்களும் வந்து இதுல இருந்து ஒதுங்கி இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்களுக்கு குறைந்த அளவு தான் ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் கிடைச்சது, இல்லை கிடைக்காமலே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆங்கில அறிவு பெற்ற நடுத்தர வகுப்பும் வந்து கிளர்ச்சிக்கு வந்து எந்த ஆதரவுமே தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மத்திய தலைமை இல்லாததும் கிளர்ச்சி வந்து தோல்வியடைய முக்கியமான காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இறுதியில வந்து ஆங்கில இராணுவ கிளர்ச்சி வந்து கடுமையா ஒடுங்கியது. ஆயுதங்கள் கிடைக்கப்பெறாமை வந்து இவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிளர்ச்சி வந்து முடிவுக்கு வர்றதுக்கு பெரிய பின்னடைவா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பிற்பகுதியில தில்லியில ஆங்கில துருப்புக்களால வந்து கைப்பற்றிட்டாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட பகதூர் ஷா என்ன ஆனாங்க அப்படின்னா பர்மாவுக்கு வந்து நாடு கடத்திட்டாங்க. இதனால இந்த கிளர்ச்சி முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்திய ஆங்கில அரசு காலனியாக எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெஸ்ட் எழுத டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.